விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை திருச்சுழி பகுதிகளில் வந்து மக்கள்கிட்ட வந்து பிரச்சாரம் பண்ணோம். மக்கள் வந்து இந்த ராகுல் காந்தி வந்து ஆதாரம் வெளியிட்டிருக்கிறது சம்பந்தமா வந்து மக்கள் வந்து கேட்குறாங்க. இது மாதிரி வந்து வாக்காளர் பட்டியல இருந்து நிறைய பேரோட பேரை நீக்கியிருக்காங்க, இந்த விஷயங்கள்லாம் ராகுல் காந்தி பேசுறாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. வெளிப்படையாவே வந்து இவ்வளவு தூரம் வந்து ஓட்டை வந்து திருடுறவங்க ஓட்டையே வந்து இல்லாம காலி பண்றாங்க. இப்போ இவிஎம்ல வந்து மறைமுகமா எவ்வளவு தூரம் ஓட்டை காலி பண்ணுவாங்க? அதுக்கே வந்து ராகுல் காந்தி வந்து எதுவுமே பேச மாட்டாரு, போராட மாட்டாரு. இப்போ ராகுல் காந்தி வந்து நினைச்சா, இப்போ எதிர்கட்சிகள் நினைச்சா ஒரு 10 நாள் வந்து இவங்க வந்து டெல்லியில வந்து உட்காந்து போராட்டம் பண்ணாங்க அப்படின்னா நாடு தழுவிய அளவுல பெரிய பிரச்சனையா மாறும். இவிஎம் வேணா, வாக்கு சீட்டு முறையில நியாயமா தேர்தல் நடத்தணும் அப்படிங்கிற பிரச்சனை வந்து வடநாட்டுல வந்து மிகப்பெரிய அளவுல இருக்கு. எல்லா எலெக்ஷன்லயுமே வந்து மக்கள் வந்து முடிவுல வந்து அதான் பெரிய பிரச்சனையா மாறுது. ராகுல் காந்தி வந்து ஒரே ஒரு போராட்டம் நடத்தினா பெரிய பிரச்சனையா மாறும். ஆனா ஏன் வந்து பண்ண மாட்டாங்க அப்படிங்கிற கேள்வி வந்து மக்கள்கிட்ட எழுப்புறோம். மக்களுமே அதான் சொல்றாங்க, இந்த விஷயங்கள் பேசுறாங்க, ஆனா வந்து வாக்கு சீட்டு முறை வேணும் அப்படிங்கிற சம்பந்தமா எதுவுமே யாருமே பேச மாட்டாங்க அப்படிங்கிற விஷயத்த வந்து மக்கள் வந்து ஒத்துக்கிறாங்க. எல்லா கட்சியுமே மேல வந்து ஒன்னா இருந்து மக்களை முட்டாளாக்கிட்டு இருக்காங்க. எல்லாருமே சேர்ந்து மக்களோட ஓட்டுரிமை வந்து இல்லாம காலி பண்றது அப்படிங்கிற விஷயத்துல எல்லாருமே ஒன்னா இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த வந்து மக்கள்கிட்ட வந்து தெளிவுபடுத்துறோம். இன்னைக்கு வந்து மக்கள்கிட்ட பிரச்சாரம் பண்ணோம். தொடர்ச்சி இந்த பிரச்சாரத்தை வந்து கண்டினியூ.